பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்கீங்களா?
ஏங்க இல்ல இருக்குது, இப்ப எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க, அது வேண்டாங்க.
நீங்க ஏற்கனவே.
போன தடவை 2 எலெக்ஷன் நடந்தது, 2019 நடந்தது. எப்ப கூட்டணி அமைச்சோம்? 2021 நடந்தது. முதல்ல நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்ப இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும். இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த மார்ச் தான் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக ஓட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க.
பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா சார்?
அதாவதுங்க, கூட்டணி தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பல முறை உங்களுக்கு சொல்லிட்டேன். எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குது உண்டா? இப்ப திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா? இருக்க போகுதா? சொல்ல முடியாதுங்க. இது வந்து அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும். அது இப்ப எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற பொழுது 2019 தேர்தல் வந்து எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி அறிவித்தோம்?
இல்ல, அப்போது கூட்டணி இல்லைன்னு சொன்ன காரணம் என்ன சார்?
அதாவது பிப்ரவரி மாதம்தான் அறிவித்தோம். 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து அப்போ எப்போ அறிவித்தோம்? 2010. இப்படி தேர்தல் வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும். இப்போ கூட்டணி இருக்குதா இல்லையான்னு கேட்டால் நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அப்ப
இல்ல, ஆனா ஏன்னா
சார் இப்போ சார்
பொதுக்குழுல
அமித்ஷா
என்டிஏ கூட்டணி
பிஜேபியுடன் சார்
நீங்க சந்திச்ச உடனே அமித்ஷா ஒரு பதிவு போட்டிருந்தாரு, தமிழகத்தை வந்து கண்டிப்பா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அமைக்கும்னு சொல்லிட்டு.
கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லி
ஏங்க அவர் அமைக்க சொன்ன நாங்கள் என்ன, அதாவது ஒரு கட்சி ஒரு ஸ்டாலின் ஒரு பதில் சொன்னார் தம்பி, அதுக்கு நாங்கள் வந்து அவை கூட்டணி கட்சியெல்லாம் நாங்கள் ஒரே ஒத்த கொள்கையுடைய கட்சிக்கிறாங்க, அதில் நாங்கள் போய் தலையிட்டு பேசணும். அது வந்து அவருடைய கட்சியோட விருப்பம், புரியுதுங்களா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களையும் செய்தியாளர்களையும் பத்திரிகையாளர் அழைத்து தெரிவிக்கப்படும். நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம், புரியுதுங்களா?
அதிமுக கூட்டணி
அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள். அந்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன், புரியுதுங்களா? ஒரே வரி, மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இல்ல சார்,
அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி ஆட்சி என்றால் கூட்டணி ஆட்சி என்றால்.
நன்றி, வணக்கம்.